வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் உப்பு கூட நிகழ்ச்சியில் அம்பிகா என் சம்மந்தி முறைக்கு க அங்கே கலந்துக்கிட்டே கூடாது அப்படின்னு வந்து காஞ்சனா ஒரு பெரிய ஆர்டரை தூக்கி போட்டு கா நம்ம அம்பிகாவை மிரட்டி கோயிலுக்கு வெளியே அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்க்குறாங்க லட்சுமி. நம்ம அம்பிகாமா சம்மந்தி முறைக்கு வந்து கலந்துக்கணும் அப்படின்னு வந்து இல்லாட்டினா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படுறோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து மண்டையை பிச்சுட்டு இருக்க லட்சுமி வந்து அடி பிரதர்ஷனம் வந்து விளக்கு எடுத்து வந்து பண்ணுறாங்க. எப்படியாவது வந்து அம்பிகா அம்மாவை நான் கலந்துக்க வைக்கணும், அவங்க மனசில் கவலை இருக்கக்கூடாது, அப்போ தான் திவ்யாக்கா நல்லபடியாக வாழ முடியும் அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா எப்படியாவது காஞ்சனாவுக்கு கண்ணில் மண்ணை தூவிக்கிட்டு நம்ம எப்படியாவது இந்த விஷயத்தை திவ்யாக்கா காதில் மயிலண்ணனை வச்சு சொல்லி அம்பிகா அம்மாவை வந்து கலந்துக்க வைக்கணும், இது என்னோட கடமை அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுத்து நம்ம லட்சுமி தந்திரத்தால் அம்பிகா வந்து அந்த இப்போ நிகழ்ச்சியில் வந்து காஞ்சனாவே நீ வந்து கலந்துக்க, என் பொண்ணுக்காக நீ வந்து இந்த நிகழ்ச்சிகளை வந்து பங்கேற்கணும் அப்படின்னு வந்து நம்ம அம்பிகா கிட்ட வந்து சொல்லி அம்பிகா அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம அம்பிகா வந்து கோயிலுக்கு வெளியே இருந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா திருவும் திவ்யாவும் உப்பு கூட மாற்றக்கூடிய நிகழ்ச்சிக்கு வந்து அப்படியே ஜாலியாக வந்து இருக்காங்க. நம்ம காஞ்சனாவும் கவிதாவும் சேர்ந்து நம்ம லட்சுமி லட்சுமி மகா வந்து அங்கே வ வந்துடக்கூடாது, திருக்கண்ணில் பற்றக்கூடாது, எனக்கு அந்த பொண்ணு மேலே ஆத்திரம் ஆத்திரமாக வருது, அவள் வந்தானா என் பொண்ணுவோட வாழ்க்கையில் ஆபத்து இருக்குது அப்படின்னு வந்து கவிதாட்ட சொல்லிவிட்டு கங்கணம் கட்டி பூஜை பொருட்களை கொண்டு வந்த நம்ம மகாவை வந்து காஞ்சனா மடக்கி இதை தந்தாச்சுல நீ போ அப்படின்னு விரட்டுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம அம்பிகா அம்மா இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கணும், அவங்க மனசு எவ்வளோ வந்து கஷ்டப்படும், என் திவ்யாக்கா நல்லபடியாக வாழணும்னா அம்பிகா அம்மா சம்மந்தி முறைக்கு கலந்து உப்பு கூடைய நல்லபடியாக மாற்றணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு வந்து அடி பிரதர்சனம் சாமிக்கு வந்து பண்ணி வ வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறதுக்கு பண்ணி வைக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம அம்பிகா வந்து அழுது ஒப்பாரி போட்டுட்டு இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. இந்த அம்மா இவ்வளோ துடி துடிக்கிறாங்களே, இந்த காஞ்சனா மனசு கல்லா, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க குணமே அப்படிதானா, எல்லாத்துக்கிட்டையுமே இப்படி தான் நடந்துக்கிடுவாங்களா, என்கிட்ட கூட எரிஞ்சு எரிஞ்சு விழாங்க, நான் என்ன தப்பு செய்தேன்னு தெரியலையே, ஆனாலும் இவங்க வந்து இப்படி நடந்துக்கிறத பார்த்து அவங்க மனசு வந்து கல்லில் தான் அடிச்சிருக்கும் போலுக்கு, அதையும் கரைய வைக்க ஏதாவது வழி இருக்கும், எப்படியாவது அம்பிகா அம்மா வந்து உப்பு கூட மாற்றக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க நம்ம லட்சுமி. அதுக்காக நம்ம வசமாக வந்து அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடத்துக்கு காஞ்சனாக்க கண்ணில் மண்ணை தூவிக்கிட்டு நம்ம போய் கலந்து நம்ம மயில் அண்ணங்கிட்ட இதெல்லாம் சொல்லி எப்படியாவது திவ்யா கிட்ட சொல்லுங்க, திவ்யாக்கா கண்டிப்பாக வந்து அம்பிகா அம்மாவை வர வைப்பாங்க, காஞ்சனாவை கூட்டிகிட்டு வர வைப்பாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. கண்ணை தப்பி நம்ம காஞ்சனா கண்ணை தப்பி ஒரு வழியாக நம்ம லட்சுமி வந்து அங்கே போய் சேராங்க. அதோட பார்த்தோன்னா எப்படியாவது நம்ம வந்து கலந்துக்க வைக்கணும், நம்ம அம்பிகாமா அழுது துடிக்கிறாங்க, இதை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதோட பார்த்தோன்னா மயிலுக்கிட்ட என்ன நம்ம அம்பிகாமா வெளியே நின்று தான் அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க ப பையனுக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்க நேரம் அவங்க கலந்துக்க முடியலைன்னா ஒரு பெத்த தாயால் எப்படி தான் இந்த தாங்கிக்க முடியும்? அதனால கண்டிப்பாக திவ்யாக்கா நல்லபடியாக இருக்கணும்னா இந்த ஃபங்க்ஷனில் அம்பிகாமா கலந்துக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். அதனால நீங்கள் வசமாக திவ்யா அக்கா கிட்ட இதை சொல்லிடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி லட்சுமி நீ ஒன்றும் கவலைப்படாத, அம்பிகாமாக்கா க வருத்தத்தை நான் போக்குறேன் அப்படின்னு வந்து திவ்யாவை வந்து அக்கா தனியாக பேசணும்னு சொல்கிறாங்க. என்னடா என் காதுக்குள்ளே சொல்லு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உங்கள் அம்மா வந்து நம்ம அம்பிகா அம்மாவை இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க கூடாது, சம்மதி முறைக்கு என் கண்ணில் படக்கூடாது, நீ வரையக்கூடாதுன்னு வெ சொல்லியிருக்காங்க. அவங்க வெளியே இருந்தே துடிச்சு துடிச்சு அழுறாங்க. இப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக நடக்காதுக்கா, நீங்களும் திரும்ப சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம அம்பிகா அம்மாவை இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, எங்கள் அம்மா இப்படிப்பட்ட கீழ்த்தனமான வேலையை செய்தா எதிரி தான், ஆனால் இப்படிப்பட்ட வேலையை செய்ய அளவுக்கு எங்கள் அம்மா கீழ்த்தனமான இதை வச்சு தான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ கவலைப்படாத, இப்போ எங்கள் அம்மாவே அம்பிகாவே வந்து கூப்பிட வர வைப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. நம்ம திருவோட கண்ணு என் அம்மாவை காணலை, எனக்கு வந்து ஃபங்க்ஷன் நடக்க நேரம் எங்கள் அம்மா எங்கே போயிட்டாங்க அப்படின்னு வந்து அவங்க அம்மாவையே இப்போ தேடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா காஞ்சனா எப்படியாவது இந்த அம்பிகா வர்றதுக்கு முன்னாடி இந்த ஃபங்க்ஷனை நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. திவ்யா உடனே க நம்ம காஞ்சனாவை கூப்பிட்றாங்க. கா அம்மா இங்கே வாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு, எங்கே அம்பிகா ஆண்டி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன அவளை எதுக்கு நீ தேடுற அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எல்லாம் தெரியும் உங்கள் திட்டம் எல்லாம், இப்போ திருவோட அம்மா இங்கே வரணும், திரு சந்தோஷமாக இருந்தால் தான் என் வாழ்க்கை நல்லபடியாக அமையும், புரிஞ்சுக்குங்கம்மா, அவங்கள வர சொல்லுங்க, இப்போவே வந்து இந்த உப்பு கூட மாற்ற ஃபங்க்ஷன் அவங்க கையால் தான் நடக்கணும், அப்போ தான் திருவுக்கு சந்தோஷம், அதுதான் என்னோட சந்தோஷம் அப்படின்னு வந்து நம்ம க திவ்யா வாயால் வந்து நம்ம காஞ்சனா வந்து கேட்ட உடனே காஞ்சனா நடுங்கி போகிறாங்க. என்ன இந்த மயில் அவ்வளோத்தையும் போட்டு கொடுத்துட்டான், இவனுக்கு மேலே சந்தேகமாக தான் இருந்து இவன் என் பொண்ணுகிட்ட ஊதி தள்ளிட்டான், இப்போ என் பொண்ணும் அதே மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டா, இப்போ என்ன பண்ண, அம்பிகாவை கூட்டிகிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோயிலுக்கு வெளியே அழுதுட்டு இருந்த நம்ம அம்பிகாட்ட போகிறாங்க. இந்த பாரு நீ அழுது தொலைச்சி என் பொண்ணுக்கு அது எப்படியோ என் காது அவள் காதுக்கு எட்டி இப்போ ஒன்றை நானே அழைச்சிட்டு வர சொல்லிட்டா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எலும்பு நீ அந்த உப்பு கூட மற்ற ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும், இல்லாட்டா என் பொண்ணு இப்போ அவள் வேலையை காட்டிடுவா, அதுக்காகவும் நீ வந்துக்க, எனக்கு முதல்ல சம்மதம் கிடையாது, என் பொண்ணுக்காக நீ வந்து கல் நிகழ்ச்சியில் கலந்துக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம காஞ்சனம்மா வந்து காஞ்சனா சொல்லதை கேட்டு நம்ம அம்பிகாமா சந்தோஷப்பட்டு உடனே வந்து கிளம்பி போகிறாங்க. நல்ல வேலை கடவுளை என் வேண்டுதலை நிறைவேற்றிட்டா, இனி திவ்யாக்கா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரி எல்லாம் நடந்துச்சும் அம்பிகாமாவை இந்த ஃபங்க்ஷனை வந்து கலந்துக்க வச்சோம். ஆனால் நம்ம இந்த கஷ்டத்தில் வந்து திவ்யாக்காவும் திருவையும் வந்து நம்ம கவனிக்கலை, அவங்க ரெண்டு பேர்த்து ஜோடியையும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமி வந்து பார்க்க வராங்க. அப்போ தான் தன்னோட கணவர் வந்து திவ்யாக்கா பக்கத்தில் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறாங்க. என்ன, என் கணவர் தான் திவ்யாக்கா கட்டிக்க போகிறாங்களா? என் கணவர் காதலிச்ச பொண்ணு அப்போ திவ்யாக்கா தானா அப்படின்னு வந்து அரண்டு புரண்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. கண்ணில் கண்ணீர் பெருக்கெடுக்குது. சரி திவ்யாக்கா, நான் யாருன்னு தெரியாமலே எனக்கு வந்து நன்மை சேர்ந்தவங்க, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கையே வந்து நாசமாக போக நானே வந்து வழி வைக்கக்கூடாது. என் கணவர் இக்கட்டான நிலையில் அந்த கஜேந்திர மாமா கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுனதுக்காக என் கழுத்தில் தாலி கட்டினாரு. கண்டிப்பாக அவங்க நல்லா இருக்கணும். நான் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் வந்து இடைஞ்சல் பண்ண மாட்டேன். திருக்கிட்டையும் இந்த விஷயத்த நான் வந்து அப்போவே மறந்துட்டேன். நீங்கள் திவ்யாக்காவை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கணும்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி வந்து நினைக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து கிளம்புறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா எப்படியாவது வந்து நான் வந்து எம்எல்ஏ பதவியை தக்க வைக்கணும், வேறு வழியே கிடையாது. இந்த கிழவியை கள்ளிமுள்ளு எண்ணெயை தேக்கி வச்சு கொன்னுறணும் அப்படின்னு வந்து கள்ளிமுள்ளு எண்ணெயை க இந்த அதில் எண்ணெய் அந்த பாட்டி லட்சுமியோட பாட்டி தலையில தேய்க்க எண்ணெயில் கலந்து வச்சுட்டு மோகனவல்லியும் கஜேந்திரனும் காவல் இருக்காங்க. இந்த கிழவி மண்டையை போட்ட உடனே நம்ம லட்சுமிக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்லணும். அவள் கிழவி இறந்துட்டானே அடித்து பிடிச்சி ஓடி வருவா. நீ மறைச்சி வச்சிருக்க தாலியை அவள் கழுத்தில் உடனே கெட்டி அவளை மனைவியாக்கிரு, அவளோட அதிர்ஷ்டம் உன் கூடயே இருக்கும், உனக்கு பதவியே வந்து போகாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அதுக்கு தான்க்கா நான் காவல் இருக்கேன், எப்படியாவது அவளை வர வைக்கணும், அவள் என் கையால் வந்து தாலியை கெட்டிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கஜேந்திரன் மோகனவல்லியும் சேர்ந்து பயங்கரமாக வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம லட்சுமியும் இதுக்கு மேலே நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இதால் வந்து திவ்யாக்கா வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாது, நம்ம வந்து பேசாமல் ஊருக்கே கிளம்பி போயிடலாமா என்ன அப்படின்னு வந்து நம்ம லட்சுமிக்கு மனசு இரண்டு கட்டா நிலையில் யோசிக்குது. இங்கே கஜேந்திரன் போனால் தாலியை கட்டிடணும் லட்சுமி கழுத்தில் அப்படின்னு வந்து துடியாக தாலியோடு வந்து காவல் இருக்காங்க. இங்கே லட்சுமிக்கு மனசு நம்ம திவ்யாக்கா வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு நம்ம இங்கேருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு வந்து நினைக்குதுங்க.